ஒரு நாள் தவறாது தினமும் கோவில் வாசலில் காத்திருக்கும் கோமாதா. இந்த பசுமாடு ஏன் தினமும் கோவிலுக்கு வருதுன்னு நிறைய பேர் வியந்து பார்த்திருக்காங்க. பசுமாடு கோவிலுக்கு வர்றதுக்கு இதான் காரணமாமே. காரைக்கால் அமைஞ்சிருக்கக்கூடிய புகழ்பெற்ற ஸ்ரீ ஏழை மாரியம்மன் ஆலயத்துல வார நாட்களான செவ்வாய் அதுக்கப்புறமா வெள்ளிக்கிழமையில விசேஷ அபிஷேகமும் மகா தீபார்த்தனையும் நடக்குமாமா. அது மட்டும் இல்லாம இந்த கோவிலுக்கு தினமுமே காலை நேரத்துல ஒரு பசுமாடு வந்து நீண்ட நேரமா ஆலயத்துக்கு முன்னாடி நின்னுட்டு இருக்குமா. இதை பார்த்த நிறைய பேர் வியந்து போயிருக்காங்க. அதை தொடர்ந்து இது தொடர்பா அங்க இருக்கவங்க என்ன சொல்லிருக்காங்கன்னா, பசுமாடு அங்க வரும்போது அங்க கோவில் நிர்வாகம் சார்பில் அந்த பசுமாடுக்கு தேவையான உணவு கொடுக்கப்படும். அதனாலதான் அந்த பசுமாடு தினமும் நாள் தவறாது கோவிலுக்கு வரும். அண்ட் அதை பார்த்தா நிறைய பேர் ஒருவேளை சாமி கும்பிட வராங்களோ அப்படின்ற மாதிரியும் நினைச்சிருப்பாங்க. ஆனா பசுமாடு கோவிலுக்கு வர்றதுக்கு காரணம் நாங்க கொடுக்கக்கூடிய உணவு தான். அண்ட் அது மட்டும் இல்லாம சாப்பிட்டதுக்கு அப்புறமா அந்த பசுமாடு அங்க இருந்து போயிடும் அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காங்க. இந்த காட்சிகள் சமூக வலைத்தளங்கள்ல வைரலா பரவிட்டு இருக்கு. இந்த செய்தி தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் செய்திகளுக்கு பிஹைண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க.